காமராசர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றாம் ஆண்டு சூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாள் ஆகியோருக்கு மகனாகப் பிறந்தார். இவரது தந்தை ஒரு தேங்காய் வியாபாரியாக இருந்தார். காமாட்சி எனும் குலதெய்வத்தின் பெயரே ஆரம்பத்தில் இவருக்கு சூட்டப்பட்டது. அவரின் தாய் செல்லமாக ராசா என அழைப்பதுண்டு. பிற்காலத்தில் இவ்விரு பெயர்களும் சேர்ந்தே காமராசர் என அழைத்தனர். மேலும் இவரை கர்மவீரர், பெருந்தலைவர், கல்வி தந்தை, படிக்காத மேதை, கருப்பு காந்தி எனவும் அழைக்கப்படுகிறார். காமராசருக்கு நாகம்மாள் என்ற தங்கை இருந்தார். பன்னிரண்டு வயதில் பள்ளிப்படிப்பை விட்டுவிட்டு தனது தாய் மாமா நடத்தும் துணிக்கடையில் வேலைக்குச் சேர்ந்தார். காமராசர் பதிமூன்று வயதிலிருந்தே பொது நிகழ்வுகள் மற்றும் அரசியலில் ஆர்வம் காட்டினார். இவர் மதுரையில் முதன்முறையாக மகாத்மா காந்தியை சந்தித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் காமராசர் சென்னை மாகாண காங்கிரசு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழகத்தில் இவரது ஆட்சிக் காலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு முதல் அறுபத்து மூன்று வரை ஆகும். காமராசர் முதலமைச்சராக பதவி வகித்த காலங்களில் நாட்டு முன்னேற்றம், நாட்டு மக்களின் வாழ்க்கை முன்னேற்றம் என கல்வி, தொழில் வளத்துக்கு முன்னுரிமையளித்து பல திட்டங்களை நிறைவேற்றினார். இவரது ஆட்சிக் காலத்தில் பெரிய நீர்ப்பாசனத் திட்டங்கள் மற்றும் அணைகள் திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி மதிய உணவுக்குப் பிறகு காமராசருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டது. எழுபத்திரண்டு வயதில் மாரடைப்பு காரணமாக தூக்கத்தில் உயிர் பிரிந்தது.